வியாபாரிகள் இவர்களை போல் உள்ளவர்களை வந்து அதிகம் பாதிக்கிறது வந்து கந்து வட்டி. கந்து வட்டிங்கிறது வந்து பல்வேறு பெயர்களில் வந்து நம்ம அழைக்கிறோம். கந்து வட்டி, அபராத வட்டி, தின வட்டி, மீட்டர் வட்டி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பல்வேறு பெயர்கள் வந்து அழைச்சிட்டு வரோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு தகுந்த மாதிரி வட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் சட்டத்தின்படி வந்து ஒன்பது சதவீதம் அன்செக்யூர்டில் இருந்தால் பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலே வாங்குறதே வந்து கந்து வட்டி அப்படிங்கிறது தான் வந்து சட்டத்தின்படி பொருள்படும். இந்த கந்து வட்டியை பொறுத்தளவுக்கு வந்து எந்த ஒரு சட்டமே வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சட்டமன்றத்தில் வந்து கந்துவட்டி தடை சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து ஏற்றுனாங்க. அந்த சட்டத்தின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு மணி லெண்டர்ஸ் ஆக்டில் வந்து அதை கடன் கொடுப்போர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பிரிவு ஏழின் படி நிர்ணயிக்கப்பட்ட வட்டி விகிதத்தை விட வட்டி வாங்குவது வந்து அபராத அபராத வட்டி, கந்து வட்டி எந்த பெயரில் அழைச்சாலும் அது வந்து சட்டப்படி குற்றம். அதுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் தண்டனை, முப்பதாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து அந்த சட்டத்தின்படி உள்ளது. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து அந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து தமிழ்நாடு அரசாங்க கூட்டுறவுத்துறையில் ஒரு ஜீவோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஜீவோவின் அடிப்படையில் வந்து செக்யூர்டு லோனாக இருந்துச்சுன்னா ஒன்பது சதவீத வட்டியும், அன்செக்யூர்டு லோனாக இருந்துச்சுன்னா பன்னிரெண்டு சதவீத வட்டி மட்டும்தான் வாங்க முடியும். செக்யூர்டு லோன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுன்னா ஏதோ ஒரு நம்ம பொருளை அடமானம் வைத்து ஒன்று வந்து அசையும் பொருள் இல்லை அசையா பொருட்கள் நிலத்தையோ அல்லது வந்து வேறு வகையான பொருட்களோ நகையோ அடமானம் வச்சு வாங்குறதுல வந்து ஒன்பது சதவீத வட்டியும், அன்செக்யூர்டு லோன் வந்து செக் இந்த மாதிரி இதன் அடிப்படையில் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீத வட்டி வரைக்கும் வந்து வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம நார்மலாக வந்து சாதாரணமாக ரெண்டு ரூபா வட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மலாக இருந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரி ரெண்டு ரூபா வட்டி வாங்குறதே வந்து அந்த சட்டத்தின்படி வந்து தவறானது. இந்த சட்டம் வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுன்னா, ரிசர்வ் வங்கியால் பதிவு செய்யப்பட்டிருக்கிற வங்கி அரசு வங்கிகளுக்கும் அதே தனியார் வங்கிகள், அதே மாதிரி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிற வங்கி சாரா நிதி நிறுவனங்கள். இப்போ வந்து சில நிதி நிறுவனங்கள் எல்லாம் வந்து வெஹிக்கிள் ஃபினான்ஸுக்கு இயங்கிட்டு இருக்கு, இல்லை தங்க நகை கடன் கொடுக்குறக்கான்னு சொல்லி நிறைய நிதி நிறுவனங்கள் இருக்குது. அதுவேகள் வந்து இந்த சட்டத்தின் கீழே வந்து பொருந்தாது. இந்த கந்து வட்டி வாங்குறது அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு செக்கில் கொடுக்குறாங்க, செக்கு வந்து செக் கேஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுன்னா அது கந்து வட்டியின் கீழ் வருமா அப்படின்னா செக் கேஸ் போடுறது வந்து கந்து வட்டியின் கீழ் வராது. ஆனால் அதுவே வந்து நாங்கள் வீட்டுக்கு நேரடியாக போய் இல்லை வந்து ஆட்களை அனுப்பிச்சோ இல்லை வந்து அவங்க பணி செய்கிற இடத்துலையோ இல்லை வந்து அவங்க கடை வச்சிருக்கிற இடத்துலையோ வேலை செய்கிற இடங்களையோ போயிட்டு வந்து ஆளை கூட்டிகிட்டு போய் உட்காந்து அவர்களை வந்து மிரட்டி எனக்கு வந்து வட்டி இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கொடுக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுன்னா உன்னை வந்து குடும்பத்தார் முன்னிலையிலும் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் வந்து உன்னை வந்து ஃபோன் செஞ்சு உன்னை வந்து அசிங்கப்படுத்திடுவேன், இல்லை நீ வேலை செய்கிற இடத்துல வந்து வாடிக்கையாளர் முன்னாடி உன்னை வந்து அவமானப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்துவட்டி தடை சட்டத்தின் கீழே வந்து ரெண்டாயிரத்தி மூணு சட்டத்தின் கீழே வந்து சட்டப்படி குற்றமாக வந்ததுன்ட்டு. ஏன் வந்து இந்த கந்துவட்டி தடை சட்டம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம நிறையா வந்து அடிக்கடி செய்தித்தாள்களில் வந்து செய்தித்தாள்களில் டிவி நியூஸ் சேனல்ஸ்லேயும் வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து குடும்பத்தினுடன் வந்து கந்துவட்டி கொடுமையால் தற்கொலை, இல்லை வந்து மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வந்து தீக்குளிச்சு இறந்துட்டாங்க, இல்லை வந்து ரயில் முன்னாடி பாஞ்சு வந்து இறந்துட்டாங்க, ஈவன் சிறு குழந்தைகளை கூட வந்து வெளியே தெரிஞ்சால் அசிங்கம் அப்படிங்கிறது அடிப்படையில் வந்து தற்கொலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இதை தடுக்கும் பொருட்டு தான் வந்து இந்த கந்துவட்டி சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ சமீபத்திய ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும், அதே மாதிரி வந்து தலைநகரில் உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும், அதே மாதிரி மாநகராட்சியாக இருந்துச்சுன்னா வந்து மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் வந்து இந்த கந்து வட்டிக்குனே சொல்லி ஒரு தனிப்பிரிவை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அந்த போலீஸ் கமிஷனரிடம் அல்லது வந்து அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் காவல்துறை கண்காணிப்பாளர் போலீஸ் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸிடம் வந்து நீங்கள் புகார் கொடுத்துட்டா அந்த தனிப்பிரிவுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம அந்த இழந்த பணத்தை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுன்னா அந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கந்துவட்டி தடை சட்டத்தின் கீழே வந்து அதற்கான வழிவகைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுன்னா, நீங்கள் அதிகமாக கொடுத்த வட்டியும் அல்லது வந்து இந்த சொத்தை வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுன்னா தகுந்த ஆவணங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மூலமாக மனு தாக்கல் செஞ்சு நீங்கள் அதற்கான உங்களோட சொத்துக்களை திரும்ப பெற முடியும். அதே போல் வந்து உங்களால் நிரூபிக்க முடிந்தால் வந்து இந்த வட்டி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கந்து வட்டி வாங்கியவர்கள்ட்ட வந்து அந்த பணத்தையும் உங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கறதுக்கு அந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டு இருக்கு. நம்ம வந்து அந்த ஆன்லைன் லோன் ஆப்புகளை தவிர்த்துக்கிறதே வந்து நம்மளோட ப்ரீகாஷனரி மெஷரை வந்து அந்த லோன் ஆப்புகளுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நம்மளோட பண கஷ்டம் காரணமாக நம்ம பயன்படுத்திட்டோம், அந்த மாதிரி தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுன்னா நீங்கள் வந்து அருகில் உள்ள அந்த சைபர் கிரைம் காவல் நிலையங்கள்னு இருக்குது, மாவட்ட தலைநகரங்கள்லேயும் இருக்குது. அதே மாதிரி மாநகராட்சியில் உள்ள பகுதிகளில் வந்து காவல் ஆணையாளர் உட்பட அலுவலகத்துலேயே சைபர் கிரைம் அப்படிங்கிற ஒரு தனிப்பிரிவே இருக்குது. அங்கே சொல்லி நம்ம வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இந்த லோன் ஆப்புகளை தவிர்த்துக்கிறதா வந்து இதற்கான தப்பிப்பதற்கான ஒரே வழி. நீங்கள் அதுக்கு போய் மாட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பாதிப்பு சேதாரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அந்த.